தலைவர்களும் புரிந்து கொள்வார்கள் முதல்ல மாதிரி அரசியல் தளம் இல்ல கட்சிகளும் வலுவிழந்திருக்கிறார் ஒரு கட்சி தனிப்பட்ட முறையில அவங்க மெஜாரிட்டியோடு ஆட்சி அமைக்க முடியுமா எனக்கு தெரியல தெரியாது திமுக தானாக தனியா ஆட்சி அமைப்பாங்களா தெரியாது இன்னைக்கு திமுக ஆட்சி அமைப்பது மாதிரி எனக்கு தெரியல மக்களுடைய கோபத்தை நான் பாக்குறேன் அதே போல எந்த ஒரு கட்சியும் தனியாக ஆட்சி அமைக்க முடியுமா அல்ல கூட்டணி எல்லாம் சேர்த்து பலமாக எல்லா கட்சியினுடைய தொண்டர்களையும் உழைக்க வைத்து அதன் மூலம் ஆட்சி வர முடியுமா அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தொண்ணூறு இரண்டாயிரம் தமிழகம் அல்ல இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலே ஒரு சாட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் ஒரு சாட்சி